வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக பார்த்தோம்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை நண்பர்களுமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தா வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் எடுத்தீங்கன்னா நம்ம கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்கோ எத்தனை பேருமே அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி சத்தியமங்கலமுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்க, கோபிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கயம், பெருந்துறைங்க, மூலனூர், வெள்ளகோயில், முத்தூருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டைங்க, ஈரோடுங்க, பவானி, சங்ககிரிங்க, கரூர், நாமக்கல், பெருந்துறைங்க, இந்த மாதிரி எல்லா ஊர்களிலிருந்துமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறையா சுபகாரியங்களும் அந்த முருகனரெல்லாம் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம்,
ஹலோ, வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து கால் பண்ணுறேங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க.
ஆ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஜாதகம் போட்டுட்ருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம் நிறையா நமக்கு பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க.
வாட்ஸ்அப்பில் ஹலோ. ஆ வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி பாருங்கள் சார். ஜாதகம் வந்திருக்கும், லிங்க் மாதிரி வந்திருக்கும்.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க.
அதை அப்படியே டச் பண்ணிங்கனாலே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகலைன்னா காப்பி பண்ணிவிட்டு ஒரு லிங்க் டாஸ்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க.
ஆ செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் அஞ்சரை வரைக்கும் இருப்போம்.
இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் அனுப்பிச்சி விட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க. கீழே போட்டனாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஐபி அப்படின்னீங்கன்னா விஐபினா என்னென்னு தெரியும் உங்களுக்கு. விஐபி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாதிரி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நீங்கள் எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்க்குறீங்களோ அதே கான்செப்ட் பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஜாதகம் வந்துச்சுன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சுன்னா உங்களுக்கு ஐடி லிங்கும் கொடுத்துட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கு உங்கள் வீட்டுக்கு உங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் இருக்கோ அந்த கான்செப்டில் நீங்கள் ஜாதகம் எடுத்து நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. நேரடியாகவே நீங்களாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாங்க. இந்த மேட்ரிமோனி பதினாறு வருஷத்துலேங்க இப்போ தமிழ்நாடு முழுவதுமே நல்ல ஒரு ஒரு பேராக இருக்குங்க. அந்த எல்லாமே நீங்கள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்கறதுனாலங்க நிறைய நண்பர்கள் நிறையா பேர் அனுப்பிச்சி விட்றாங்க. பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ கூட திருச்செங்கோட்டிலேருந்து நிறையா அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு சேலத்துலேருந்து நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வேலாயுதம்பாளையத்துலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க. கரூர்லேருந்து நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க. மேட்டூர்லேருந்து நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லா பக்கமும் இருந்து வரதுனாலங்க நிறைய அந்தந்த ஏரியாவிலே உங்களுக்கு இது டிஸ்ட்ரிக் வரையாக தான் போட்டிருப்பணுங்க. திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டங்க, கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் மாவட்டங்க, திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் மாவட்டம். இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக போடும்போதுங்க அவங்களாவே டிசைட் பண்ணி எல்லாமே செலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. நிறையா சுபகாரியங்கள் அந்த முருகனரால் நிறையா நடந்துகிட்டு இருக்கனாலங்க நம்பிக்கையோடு எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க, நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டு அடுத்த நிமிஷம் லிங்க்கு கொடுத்து நீங்கள் வீட்டிலேருந்து மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா நமக்கு சேலரி இப்போ ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம், ஒன்றே கால் லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம், மூணு லட்சம் இந்த மாதிரிலாம் வாங்குகிற பசங்க ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் எந்த கான்செப்டில் வைக்கிறீங்க அதே கான்செப்டில் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா இருக்கிறனாலங்க அஜய் மேட்ரிமோனி அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட இல்லாத ஜாதகம் எதுவும் இல்லைங்க. எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்துங்க உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது சந்தேகமாக இருக்குன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிங்க. அதில் என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி லிங்க்கில் போய் அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நிறைய சுபகாரியங்கள் அந்த ஆண்டவனர்களாலும் முருகனர்களாலும் நடந்துகிட்டு இருக்குங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அந்த முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.